இன்றைக்கி வந்து அஞ்சாவது வீடியோ நம்ம என்ன பார்க்கலாம்னா, உளி வந்து எப்படி டைப்பில், என்னென்ன சைஸில், அதோட பேர் என்ன, எது எப்படி நம்ம அதுக்கு யூஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ உளி வந்து என்னென்ன டைப்பில் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு நாலு ஒரு மூணு உளி காட்டுறேன்னா, ஏன்னா இப்போ உளி நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு உளி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம காமிச்சோன்னா வீடியோ லென்த்து கூடிரும். இப்போ பாருங்கள், இது ரெண்டு இன்ச் தகடு. இது வந்து நம்ம நான் வந்து ஸ்டெப் அடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் தேவைப்படும். அதாவது இதான் இருக்கிறதுல பெரிய சைஸு. இது வந்து ஒரு இன்ச்சு தகடு. இது கால் இன்ச்சு உளி. இது வந்து கம்பி உளி. இது நாலு சை உளி. அடுத்து வந்து மட்டை தகடுலேயே வந்து ரெண்டு உளி இருக்குது. இது வந்து ஒன்னே கால் குழவு உளி, வழுத்தகடு, மன்னிச்சுக்கோங்க வழுத்தகடு. இது வந்து ஒரு இன்ச்சு வழுத்தகடு. இது ஷேப்லாம் இப்படி தான் இருக்கும். இப்போ வழுத்தகடு பார்த்தாச்சு. அடுத்து டேப்பர் குழவு பார்த்துருவோம். இப்போ டேப்பர் குழவு வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ பயிற்சி வகுப்பு அஞ்சாவது வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது டேப்பர் குழவு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். லைட் டேப்பர் தான் இருக்கும். இது வந்து இருக்கிறதுலே பெரிய குழவு டேப்பரில். இது அதுக்கடுத்த சைஸு ஒன்னே கால். இது வந்து டேப்பர் குழவுலே வந்து முக்கால் இன்ச். அடுத்து இது ஃபோர் எம்எம் டேப்பர் குழவு. இதுதான் இருக்கிறதுல சின்ன சைஸு. இதுக்கு கீழே ஒன்று இருக்குது. அது வீடியோ நம்ம காமிச்சோம்னா அது லென்த்து கூடிரும். அடுத்து சுள்ளு குழவு காட்டலாம். சுள்ளு குழவுலையும் ஒரு நாலு டைப் இருக்குது. இது கொஞ்சம் சுள்ளு குழவு பாருங்கள், கொஞ்சம் டேப்பராக இருக்கும். இந்த டேப்பருக்கும் சுள்ளுக்கும் இதான் டிஃப்ரெண்ட்டு. அந்த ஒரு வேரியண்ட்டு தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒன்னே கால் சுள்ளு குழவு. இது பாருங்கள், இது ஒன்னே கால் டேப்பர் குழவு, இது ஒன்னே கால் சுள்ளு குழவு. ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து அரை இன்ச்சி குழவு. இதான் மதுரை உளின்னு பேர். இதுக்கு பேர் மதுரை உளி வந்து பெரும்பாலும் கிடைக்காது. திண்டுக்கல் உளி தான் வருது. என்கிட்டே வந்து மதுரை உளி ரெண்டு தான் இருக்குது. இந்த பாருங்கள், ரெண்டு உளி தான் வச்சுருக்கேன். மதுரை உளிக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுனா, இங்கேருந்து ஒரே லென்த்து வரும். அப்போ நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இப்போ இங்கேருந்து கரைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த உளி வாங்கும் போதே எவ்வளோ லென்த் இருந்துச்சுன்னா இந்த லென்த் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நீளத்தை நான் குறைச்சிட்டேன் இந்த உளி. இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரோம், இங்கே வந்துருச்சு. நம்மளுக்கு புடி பத்தலை. இங்கேருந்து நம்ம ஒரு வெல்டு வச்சு உளியை வந்து லென்த் பண்ணிக்கலாம். இதான் மதுரை உளி.
இது சுள்ளு குழவுலே இந்த அன்னங்கால் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இது கால் இன்ச். அடுத்து பார்க்க போகிறது கீத்துளி. கீத்துளி வந்து நாலு சைஸ் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய கீத்து, முப்பத்தி ரெண்டு எம்எம். இது வந்து வாகனத்துக்கு தேவைப்படும். வாகன பற்ற யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதை தட்டிட்டு புடி போட்டு நம்ம அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பெரிய கீத்துளி. அதுக்கடுத்த சைஸு இது கால் இன்ச்சு கீத்துளி. இது சிக்ஸ் எம்எம் கீத்துளி. கீத்துளியோட சைஸு இப்படி தான் இருக்கும். ஒன்று வந்து வி கொஞ்சம் இதாக இருக்கும், இன்னொன்று வந்து பா மாதிரி இருக்கும். வி வந்து இந்த அளவுக்கு சுருங்கி இருந்துச்சுன்னா ஆழம் விழுகும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆழம் கம்மியாக விழுகும். இது வந்து நைஸ் கீத்துளி. வேலையெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம கீத்துளி வச்சு போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கும். இதுக்கு கீழேயும் ஒன்று நைஸ் இருக்குது, அது சாமி கண்ணை திறக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உளி பற்றி நம்ம ஒரு பார்வை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.